நம்ம வந்து நல்லா பழமான பப்பாளியை எடுத்து வெட்டி வச்சுருக்கோம், தொலியை சீவிட்டு. இப்போ இதை வச்சு ஒரு ஜெல்லி செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற பப்பாளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். வந்து நம்ம நல்லா அரைச்சிருக்கோம் பப்பாளியை. இதை ஊற்றி வடிகட்டிக்கிடுவோம். இதை வந்து வடிகட்டாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா உள்ளே வந்து கட்டி கட்டியாக கிடக்கும், அது சரியாக அரைப்படாமல். அதனால் இப்படி நம்ம வடிகட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ கட்டி கிடந்துருக்கு, சரியாக அரைப்படாமல் இருந்துருக்கு. நான் ஏற்கனவே இதே கலரில் வந்து நம்ம கேரட்டில் ஜெல்லி போட்டிருப்பேன் நான். சூப்பராக இருந்துச்சு, கலரும் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு கேரட்டில். அதே மாதிரி நம்ம இதுலேயும் செய்வோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம், தண்ணி ஊற்றி வச்சுக்கிடுவோம். ஒரு டம்ளர். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து கடல் பாசி அகர் அகர். இதை நம்ம புடிச்சு புடிச்சா வெட்டி போடுவோம். ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பொடியாக வெட்டி போடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து சீனி போட்டுக்கிடுவோம். சீனி போட்டு கொஞ்சம் நேரம் கையெடுக்காமல் கிண்டணும், எல்லாம் பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த அளவுக்கு வந்துடுச்சு. ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது, களி மாதிரி ஆயிரும். இது கார்ன்ஃப்ளவர் மாவுலேயும் ஜெல்லி செய்யலாம், பப்பாளி ஜெல்லி, கேரட் ஜெல்லி இதனாலும் செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து நமக்கு கடல் பாசி போட்டு செய்கிறதுனால இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது கொஞ்சம் கண்ணாடி பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அதை விட. இன்னும் இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தட்டில் ஊற்றி வச்சு நம்ம கொஞ்சம் ஆற விடணும். இப்படி அகலமான தட்டில் தான் அதை தூக்கி ஊற்றணும். ஒடுக்கமான தட்டில் நம்ம ஊற்றி வைக்கலாம், 2-3 தட்டில் ஊற்றணும். இப்படி பெரிய தட்டுனா ஒரே தட்டில் ஊற்றி வச்சுட்டு நம்ம பீஸ் போடும்போது நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம், நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை ஊற்றி நல்லா காத்தாட்டில் நல்லா ஆற விட்டுறணும். உடனே எடுத்து நம்ம பிரிச்சுக்குள்ள வச்சிடக்கூடாது. நம்ம ஜெல்லி வந்து நல்லாவே உறைஞ்சிருச்சு. நான் பிரிச்சுக்குள்ளே வைக்கலை, பிரிச்சுக்குள்ளே கூலிங்காக வேணும்னா வச்சுக்கலாம். இப்போ நல்லா அழகாக பீஸ் போடுவோம், சின்ன சின்னதாக போடுவோம். ரொம்ப பெருசு பெருசாக போட வேண்டாம், கொஞ்சம் சின்னதாகவே போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இப்படி அள்ளுவோம். இந்த குட்டி குட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்படி அள்ளி வச்சுக்கிருவோம். கிண்ணத்துகளில் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்கலாம். நல்லா அழகாக இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம பீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கூலிங்காக இருக்கும். நம்ம ஜெல்லி வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா அழகாக பீஸ் பீஸாக போட்டு வச்சுருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது அழகாக சாப்பிடுவாங்க. பப்பாளி பழம் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ஜெல்லி செஞ்சு கொடுத்துடலாம். நமக்கு வந்து கடல் பாசி கிடைக்காதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அகர் அகர் அது வந்து நமக்கு எல்லா பெரிய கடையிலையும் கிடைக்கும். பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருகளில் அந்த பாக்கெட் கிடைக்கும். நம்ம அதை வாங்கி எடுத்து காய்ச்சி ஊற்றினோம்னா அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றியும் செய்யலாம். நம்ம அது செய்கிறத விட இது இப்படி செஞ்சோம்னா நல்லா ஒரு சைனிங் இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணாடி போல் இருக்கும். இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் தெரிற அளவுக்கு இருக்கும் கண்ணாடி மாதிரி. கார்ன்ஃப்ளவரில் ஊற்றலாலும் நமக்கு அது கொஞ்சம் கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு இருக்காது. பப்பாளி பழம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாத்துக்குமே ஜெல்லி பிடிக்காதவங்க இருக்காது. நான் பிரிச்சுக்கல, இதை அப்படியே நம்ம தூக்கி கொண்டு போய் பீசரில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பப்பாளியில் செய்யலாம், ஆப்பிளில் செய்யலாம், ஆரஞ்சில் செய்யலாம், சாத்துக்குடியில் செய்யலாம். நமக்கு என்னென்ன டெஸ்ட்டு மாம்பழத்தில் செய்யலாம். நமக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ நம்ம அந்த இதில் பழத்துகளெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டிட்டு சீனி போட்டு அகர் அகர் இருந்தால் அகர் அகர் போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.